ராதே ராம் ராம். ஸ்ரீராமர் தன்னுடைய அவதார காலம் முடிஞ்சு தன்னுடைய நிஜ தாமான சாக்கியத்து லோகத்துக்கு கிளம்புறாரு. அப்போ அயோத்தியில் இருந்த ஜனங்கள் யாரெல்லாம் பிரியப்படுறாங்களோ தன்னோடு அழைத்து சென்றார் பார்க்குறோம் இல்லையா? அதில் வந்தவர்களில் வந்துட்டு யார் ஒருவன் சீதை மேலே பழியை சொல்லி அவங்க காட்டுக்கு செல்வதற்கு காரணமாக இருந்தோன்னு அவனும் வந்தானாம். பகவான் அவனையும் ஏற்றுக்கொண்டார். எல்லாருக்கும் புஷ்பக விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஹனுமனை கூப்பிட்டு சொல்கிறார், எல்லாரும் விமானத்தில் உட்காந்துட்டாங்களா, எல்லாருக்கும் சீட் இருந்ததா செக் பண்ணிட்டு வான்னு சொன்ன உடனே அவர் வந்துட்டு சொல்கிறாரு, பிரபு எல்லாருக்கும் சீட் இருக்குது, ஆனால் இந்த ஒரு நபருக்கு மட்டும் எந்த விமானத்தில் அவர் ஏறுறாரோ அந்த விமானம் பறக்க மாட்டேங்கிறது, அதனால் அவருக்கு மட்டும் இங்கே அனுமதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராமர் வந்து என்னுடைய புஷ்பக விமானத்திலே அவனை நான் அழைத்து செல்கின்றேன், என்னுடைய விமானம் என் சொல்லை கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புஷ்பக விமானத்தில் அவனை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே சாக்கியத்து லோகத்தினுடைய துவார பாலகர்கள் வந்து, பிரபு எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த லோகமே உங்களோட தான் இருந்தாலும் இப்பேற்பட்ட ஆச்சாரிய பழி சொன்னவனுக்கு இங்கே இடம் இல்லை, இங்கே சட்டம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் இந்திரனை கூப்பிட்டு கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு. இந்திரன் தன்னுடைய கிரீடத்தை கழட்டி ராமருடைய திருவடியில் வச்சுட்டு சொல்கிறான், என்னுடைய பதவியே போனாலும் பரவாயில்ல, இந்திரலோகத்தில் இந்த பாவிக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். சிவன்கிட்ட கேட்குறாரு. அவர் வந்து பூத பிரேதங்களுக்கு கூட இங்கே இடம் உண்டு, ஆனால் இப்பேற்பட்ட ஆச்சாரிய பழி சொன்னவனுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. யமனை கேட்குறாரு. அவர் சொல்கிறார், எந்த பாவம் செஞ்சவனுக்கும் தண்டனைக்காகச்சும் இங்கே இடம் உண்டு, ஆனால் இந்த பாவிக்கு இங்கே இடமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராமர் வெகுண்டெழுந்து இவனுக்காக நான் ஒரு சாக்கியத்து லோகத்தை நான் சிருஷ்டி பண்ணுறேன்னு கிளம்பிடுறாரு. உடனே எல்லா தேவர்களும் சொல்கிறாங்க, பிரபு இவனை யார் ஏற்றுக்கொள்கின்றீர்னு கேட்குறீங்க, அவனை செஞ்ச தப்புக்கு என்ன பிராயச்சித்தம்னு கேட்க மாட்டேங்கிறீங்களேன்னு சொன்ன உடனே, சரி சொல்லுங்கள் ஏதாவது ஒரு பிராயச்சித்தம்னு சொன்ன உடனே உடனே அவர் சொல்கிறாரு, ஒரு சீதையம்மா கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கட்டும்னு சொல்லிட்டு சீதாம்மா கிட்ட வந்து அவன் வந்து மன்னிப்பு கேட்குறான். அவங்க வாத்சல்ய பாவத்தோடு அவன் செஞ்ச பாவத்தை மன்னிச்சுட்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா லோகத்தை சேர்ந்தவங்களும் அவனை ஏற்றுக்கொள்ள தயாராகிட்டாங்களாம். ராதே ராதே.